ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து உடல் வந்து எனக்கு வந்து எனக்கு ரொம்ப பலவீனமாச்சு. இந்த இடத்துல வந்து எனக்கு குத்த ஆரம்பிக்கும். அது குத்துறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஊசியில் குத்துற மாதிரி இருக்கும். அந்த வலி அப்படி இருக்கும். ஃப்ரண்ட்டில் இருக்கிற வலி வந்து பேக் சைடு அதே முதுகில் வந்து அந்த குத்துற வலி எனக்கு தெரியும். அது குத்தும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு மூச்சு கூட ஓட முடியாது.
மோகனையா பேர் சொல்லி அழைச்ச உடனே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
நீங்கள் ஏதோ ஒரு ஆபத்தில் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, உங்கள் ஆபத்து நாளில் நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. இயேசு இன்றைக்கு உங்களை விடுதலை பண்ணுகிற தேவன், விடுதலை தருகிற தேவன், அற்புதம் செய்வார். நீங்கள் இன்னைக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்கள் பிரச்சனை மாறும்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இது உங்கள் அற்புதத்தின் இரவு. இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு இடத்துல இருந்து அநேகர் பார்த்து கொண்டு வரீங்க. நீங்க எந்த எதிர்பார்ப்போடு பாக்குறீங்களோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை உங்களுக்கு நிறைவேற்றுவாரு. இப்பொழுதும் அநேகர் சுகவீனத்தோடு, வியாதியோடு, மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலைமையில கூட நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவரை நீங்க முழுவதுமா விசுவாசிச்சீங்க அப்படின்னா இன்றைக்கு இந்த இரவுலே உங்களுக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்ய போகிறாரு. ஒவ்வொரு வாரமும் நம்மளுடைய விசுவாசத்தை பலப்படுத்தும்படியாக அநேக சாட்சிகளை நம்ம பார்த்து கொண்டு வரோம் இல்லையா? இந்த வாரமும் ஆம்பூரை சார்ந்த சகோதரர் சந்திரன் அவர்கள் அவங்க வாழ்க்கையில ஆண்டவர் செய்த அந்த மகத்தான அற்புதத்தை நம்மளோடு கூட பகிர்ந்து கொள்ள இருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
என்னோடய பேர் வந்து சந்திரன். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பகுதியில் நான் வசிக்கிறேன். எனக்கு திருமணமாகி இரண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. நான் ஒரு ஷூ கம்பெனியில் வேலை செய்கிறேன். என்னோடய லைஃப் வந்து நல்லா தான் போயிட்டு இருந்தது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து உடல் வந்து எனக்கு வந்து எனக்கு ரொம்ப பலவீனமாச்சு. இந்த இடத்துல வந்து எனக்கு குத்த ஆரம்பிக்கும். அது குத்துறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஊசியில் குத்துற மாதிரி இருக்கும். அந்த வலி அப்படி இருக்கும். ஃப்ரண்ட்டில் இருக்கிற வலி வந்து பேக் சைடு அதே முதுகில் வந்து அந்த குத்துற வலி எனக்கு தெரியும். அது குத்தும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு மூச்சு கூட ஓட முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து என்னால் சாப்பாடு வந்து சரியாக சாப்பிட முடியாதுங்க. என்னால் வாந்தி வர மாதிரி இருக்கும். உடனே நான் சாப்பாடை நிப்பாட்டிட்டேன். நான் வயிறு வலி வந்து அதிகமாக இருக்கும். என்னால் வந்து நடக்கவும் முடியாதுங்க, நிற்கவும் முடியாதுங்க, என்னால் உட்காரவும் முடியாது. படுத்துக்கணும். படுத்துன்னு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது திரும்பி தான் படுக்க முடியும், நேராக வந்து படுக்க முடியாது. அந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் எந்திரிச்சிட்டோம்னா கூட எந்திரிச்சினாக்கா உடனே வயிறு வலி ஆரம்பிச்சிடும். அந்த மூச்சு விடுறது கொஞ்சம் சிரமம், ரொம்ப சிரமமாகி போயிடும்.
நான் கூட சரியாக தூங்கவே மாட்டேன். அவர் என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியாது தெரியாது நான் எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்துட்டு தூங்குற மாதிரி எப்பவுமே கண்ணை மூடின்னு இருப்பேன் நான்.
இந்த உடம்பு பிரச்சனைனால வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து வேலைக்கு போகிற முடியல, என்னால் சுத்தமாக முடியல. ஏன்னா என்னால் வந்து எந்திரிச்சு நிற்கிறதுக்கு முடியல, உட்காரத்துக்கு முடியல. இந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலை இருந்ததுனால வந்து நான் வேலைக்கே நான் போகாம விட்டுட்டேன். நான் ஒரு கட்டத்தில் நான் வந்து படுத்த படுக்கையாகவே ஆகிட்டேன். நான் எந்திரிச்சு உட்காந்து கூட என்னால் சாப்பிட முடியாது. அந்த ஒரு இட்லி ரெண்டு இட்லியே கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் படுத்த படுக்கையாக தான் அதை எடுத்து சாப்பிடுவேன் நான். இந்த மாதிரி சூழ்நிலை வந்து நான் வந்து பாத்ரூம் போனால் கூட வந்து ரொம்ப தட்டு தடுமாறி சவரை பிடிச்சிட்டு கதவை பிடிச்சிட்டு அந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டு தான் நான் வந்து பாத்ரூம் கூட போவேன் நான்.
அவர் இப்படி கஷ்டப்படுறத பார்த்து என்னால் தாங்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான்.
இந்த மாதிரி ரொம்ப முடியாமல் இருந்தது எனக்கு. அந்த முடியாத சூழ்நிலை வந்து போயிட்டு நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அப்போது டாக்டரை பார்த்து நாங்கள் வந்து இதை வந்து செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த வலிக்கிற மாதிரி இருந்ததெல்லாம் வந்து நான் சொல்லி சொன்னதுக்கு வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பித்தப்பையில் வந்து பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த பித்தப்பையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ரெண்டு கல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கிராம் வெயிட்டு இருக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த பித்தப்பை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே அது ரொம்ப சுருங்கிட்டு அழுகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. வயிறெல்லாம் இதுக்கு மேலே வந்து எஃபெக்ட் ஆகிடும். அது அந்த காய்கறிகள் எப்படி வந்து அழுகிட்டா இருக்குதோ அந்த மாதிரி வந்து அழுகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கு அப்படியே விட்டோம்னாக்கா இதுக்கு மேலே வந்து வயிறு ஃபுல்லாக அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரச்சனையை கொடுத்துரும், அது மற்ற உறுப்புகளெல்லாம் பாதிச்சிரும், நிலமை ரொம்ப மோசமாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை எடுத்தே ஆகணும் அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. அது எடுக்கலைன்னா உங்களுக்கு பிரச்சனை, அது உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை தான் உங்களுக்கு வந்து ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. மன அளவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டேன் நான். அது பாதிக்கப்பட்டது ரொம்ப என்ன சூழ்நிலை வந்து நெருக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணியிருந்தேன், ஆன்லைனில் ஒரு வியாபாரம் ஒன்று பண்ணியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா நஷ்டமாயிருச்சு. அந்த பிரச்சனையும் ஒரு பக்கம் வந்து எனக்கு வந்து ரொம்ப நெருக்க ஆரம்பிச்சிச்சு. மனதளவுலேயும் முடியல, பண அளவுலேயும் முடியல, பொருளாதாரத்துலேயும் முடியல, உடல் அளவுலையும் என்னால் ஒன்றுமே முடியல. இதுக்கப்புறம் நம்ம எப்படி நம்ம வாழ போகிறோம், இருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், குடும்பத்தை எப்படி காப்பாற்ற போகிறோம், எப்படி இந்த சமூகத்தில் நம்ம எப்படி இருக்க போகிறோம், எல்லாமே பாரம் எனக்கு அழுத்த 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 எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடைசியில் ஒரு முடிவாக நம்ம வந்து நம்ம வந்து சூசைட் பண்ணிக்கலாம், தற்கொலை பண்ணின்னு போயிடலாம், நம்ம இருக்கிறதுனால நம்மளுக்கு இன்னும் நம்ம சாதிக்க போகிறதில்ல அப்படின்ற முடிவுக்கே நான் வந்து தள்ளப்பட்டேன். இப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் அற்புத திருவிழா நடந்துன்னு இருக்கும்போது நான் அதை வந்து உக்காந்து கொஞ்ச நேரம் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது என்னுடைய கஷ்டத்தெல்லாம் நான் வந்து ஏசப்பா கிட்ட வந்து நான் சொல்லி அழுந்துருந்தேன். நான் அழுந்து ஜெபிக்கிறேன். நான் எனக்கு மரணம் தானா ஏசப்பா, எத்தனை பேர் சாட்சி சொல்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் உயிர் கொடுத்தீங்களே, எனக்கும் உயிர் கொடுங்க ஏசப்பா, நானும் உங்கள் பிள்ளை தானப்பா, எனக்கும் உயிர் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுந்து ஜெபம் பண்ணேன். அந்த நேரத்துலையும் அந்த நேரத்தில் மோகனானும் ரொம்ப பாரப்பட்டு ஜெபம் பண்ணார். நானும் கூடவும் அவர் கூட ஜெபிக்கிறேன். நான் அப்படி ஜெபம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய மனசும் உடைக்கப்பட்டுச்சு. அந்த இடத்துல அவர் கண்ணீரோடு ஜெபம் பண்ணார். அந்த கண்ணீரோடு நாமளும் சேர்ந்து ஜெபம் பண்ணுமேனு ஜெபம் பண்ணேன் நான். அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து என்னோடய பேரை வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. என்னோடய பேரை சொல்லி நான் வியாபாரத்தில் நஷ்டம் அடைஞ்சதுன்னு சொன்னார். நஷ்டம் அடைந்தது இல்லாமல் என்னோட உடல் ரீதியாக என்னுடைய நோயை சொல்லியும் வந்து சொன்னார். நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், நான் இருந்த முடிவு அது அதையும் வந்து சொன்னார்.
சந்திரன், ஆண்டவருடைய கரம் உங்களை தொடுகிறது. சந்திரன், நீங்கள் ஒரு வியாபாரம் செய்கிற சகோதரர், உங்களுடைய தொழிலில் ஏற்பட்ட நஷ்டமும் சரீரத்தில் உண்டான வியாதியும் உங்களுடைய மனதை பாதித்து விட்டது. நீங்கள் தற்கொலை செய்ய முயற்சி பண்ணி கொண்டு இருந்த போதிலும் ஆண்டவர் உங்களை பாதுகாத்திருக்கிறார். இப்பொழுது இயேசுடைய வல்லமை உங்களை தொடுகிறாரு. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் விடுதலை அடைகிறீர்கள். உங்களுடைய சரீரத்தை விட்டு அந்த நோய் விலகுகிறது. அந்த வியாதியை கொண்டு வந்த ஆவி உங்களை விட்டு விலகுகிறது. இப்பொழுது சரீரத்திலே புது பலன் உண்டாகிறது. இழந்து போன எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு தருகிறார்.
மோகனையா பேர் சொல்லி அழைச்ச உடனே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த நிமிஷமே எனக்கு எல்லாமே மறைஞ்சு போச்சு. நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன்னு கடவுளுக்கு மட்டும்தான் தெரியுமே.
ஜெபத்துக்கு அப்புறம் அந்த தற்கொலைன்ற எண்ணமே எனக்கு இல்லாமல் ஆயிடுச்சு. சுத்தமாகவே அந்த சிந்தனையே எனக்கு இல்லாமையே போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. எனக்கு எந்த உடல் பிரச்சனையும் இல்லை. நல்லா சாப்பிட்றேன், நல்லா நடக்கிறேன், நல்லா வேலைக்கு போகிறேன். கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் கடனே வந்து நான் வந்து அடைச்சி முடிச்சிட்டேன். இப்போ மறுபடியும் வந்து நான் வந்து இந்த பிரச்சனையை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நான் வந்து ஸ்கேனெல்லாம் எடுத்து பார்த்தேன். அது எடுத்து பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அறிகுறியே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அற்புதத்தை செஞ்ச ஏசாப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
பிரியமானவர்களே, ரொம்ப ஒரு அற்புதமான சாட்சியை நம்ம அனைவருமே பார்த்தோம். சகோதரர் சந்திரன் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த சாட்சி உங்களுடைய விசுவாசத்தை நிச்சயமா பலப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுதும் சகோதரி ஆஷ்லி எபினேசர் அவர்கள் உங்களுடைய அற்புதத்திற்காகவும் விடுதலைக்காகவும் சிறப்பு செய்தியையும் அது மட்டும் இல்லாம ஜெபிக்கவும் இருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த நிகழ்ச்சியை ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இயேசு உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். இல்லை ஏதோ ஒரு கலக்கத்தோட நாளைய தினம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனையில நான் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், நாளைய தினம் வந்து ரொம்ப முக்கியமான நாள், எப்படி முடிய போதோ தெரியல, எனக்கு இன்றைய தினத்தை முடிக்கிறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் வந்து ஒரு வேளை யோசிச்சு கொண்டிருக்கலாம். ஒரு புதிய நாள் ஆரம்பிக்கிறதுக்காக நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். இல்லை ஒவ்வொரு நாளை நான் கழிக்கிறதுக்குள்ளே வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கிறேன், இங்கே இருக்கிறதுக்கு பதிலாக நான் வந்து தற்கொலை பண்ணி மறிச்சு விட்டால் நலமாக இருக்கும், நான் மறிச்சிட்டா நலமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். வேதனையின் மிகுதியினால் ஆண்டவரே நீங்கள் என்னை எடுத்துக்கோங்க அப்படின்னு கூட சில நேரத்தில் நம்ம சொல்வது உண்டு. அப்படிப்பட்ட நிலைமையில கூட நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நீங்கள் ஏதோ ஒரு ஆபத்தில் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, உங்கள் ஆபத்து நாளில் நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, அவர் நிச்சயமாக உங்களை விடுவிப்பார், நீங்கள் அவரை மகிமைப்படுத்துவீங்க. இந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்குற வாக்கு தத்தம். இன்னைக்கு நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்க, ஆபத்தில் இருக்கலாம், நீங்கள் வந்து இயேசுவை நோக்கி கூப்பிடுங்களேன், இயேசுவை கூப்பிட்டு பாருங்க, இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார். சகோதரர் சந்திரன் திருப்பத்தூர்ல இருந்து ஒரு சாட்சி அழகா சொன்னார். அவருடைய சாட்சி நீங்க கேட்டீங்க. அவருக்கு பித்த பையில கல் பிரச்சனை, அதனால பாதிக்கப்பட்டு இருக்கிறாரு. நெஞ்சு வலிக்கும், சாப்பிட முடியாது, வயிறு வலி, மருத்துவர்கள் வந்து ஆபத்தான நிலையில இருக்கிறீங்க, இதனை கவனிக்காம விட்டீங்கன்னா பெரிய பிரச்சனையில போய் முடியும் அப்படின்லாம் வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க. ஒரு மாதிரி நெருக்கப்பட்ட சூழ்நிலை, வாழ்வதற்கு வழி தெரியல, ஒரு மாதிரி என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த சகோதரன் இருக்காங்க. குடும்பத்துல வேதனை, கடன் பிரச்சனை, மனைவி துக்கப்படுறாங்க, குடும்பத்துல ஒரு சமாதானம் இல்லை, கடன் பிரச்சனை வேற நெருக்குது. சரீரம் நல்லா இருந்தா சரி, ஏதாவது செய்து குடும்பத்தை காப்பாற்றலாம், கடனுக்காக நம்ம ஏதாவது செய்யலாம். ஆனால் சரீரத்துலேயும் பலவீனம், கடன் பிரச்சனை வேற, அதை வேற நெருக்குறாங்க, அந்த நெருக்கத்தையும் தாங்க முடியலையே அப்படின்னு வந்து பல நெருக்கத்தின் மத்தியில, பல விதமான நெருக்கங்களுக்கு மத்தியில ஆபத்துல நீங்க வந்து இருக்கிறீங்களா? ஆபத்து காலத்துல நீங்க இயேசுவை நோக்கி கூப்பிட்டீங்க அப்படின்னா இயேசு நிச்சயமா உங்களை விடுவிப்பார். நீங்க அவரை மகிமைப்படுத்துவீங்க. நிறைய பேர் வேதாகமத்துல ஆபத்து காலத்துல இருந்து இயேசுவை நோக்கி கூப்பிட்டுருக்காங்க. இயேசு அவங்களை விடுதலை கொடுத்திருக்கிறாரு. இயேசு அவ்வளவு அருமையான தேவன், அவர் விடுதலை தருகிற தேவன். உங்களுக்கு தெரியுமா, இயேசு ஒரு வழியா போய் கொண்டிருக்கும் போது கண்ணு தெரியாத ஒரு குருடர் வழியிலிருந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தாராம். இயேசு போகிறார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி இயேசுவை நோக்கி கூப்பிட்டாராம். அப்போ மற்றவங்களாம் சொன்னாங்க, நீங்க சத்தம் போடாத, அமைதியாரு அப்படின்னு அதட்டினா. எவ்வளோ அதிகமா அதட்டினாரோ அவ்வளோ அதிகமா அவர் சத்தம் போட்டு கூப்பிட்டாரு. கூப்பிட்ட உடனே இயேசு திரும்பி வந்து அவருக்கு சுகம் கொடுத்தார். இது வேதாகமத்துல எழுதப்பட்டிருக்கிற ஒரு உண்மை சம்பவம். கண் தெரியாத அந்த குருடருக்கு இயேசு அற்புதம் செய்தாரு. ஒண்ணுமே செய்ய முடியாது, நீ வந்து வாழ்நாள் ஃபுல்லா இப்படியே தான் இருக்கணும், வருமானத்திற்கு வழி கிடையாது, அதனால மற்றவங்க சார்ந்து இருக்க வேண்டிய நிலை, இல்லை மற்றவங்க வந்து நெருக்கிறது நிமித்தம் உங்களால சுயமா எதுவுமே பண்ண முடியல, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற நினைப்பு தான் அவங்க எப்பவுமே ஓடிக்கொண்டிருக்கு. அந்த கடன் மட்டும் இல்லாம வீட்டு வேலைகள் இருக்கு, வீட்டுக்கு தேவைகள் இருக்கு, அன்றாட தேவைகள் இருக்கு, அதெல்லாம் வேற சந்திக்கணும். இப்படி பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான கேள்விகள், பலவிதமான நெருக்கங்கள் மத்தியில இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்து கொண்டு இருக்கலாம். ஒரு பிரச்சனை மாத்தி இன்னொன்னு, எத்தனை பிரச்சனையை தான் நானும் சகிப்பேன், உன் மாத்தி ஒண்ணு ஒரே நெருக்கப்பட்டே இருக்குதே, இந்த இது முடியுதாதா, எனக்கு இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா அப்படின்லாம் ஒரு வேளை நீங்க யோசிச்சு கொண்டு இருக்கலாம். நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், ஆபத்து காலத்துல இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. அவர் நிச்சயமா உங்களை விடுவிப்பார், அற்புதம் செய்வாருன்னு சொல்றாங்க. என்னால இதை நம்ப முடியல, என்னால இதை கிரகிக்க முடியல, இப்படிலாம் கூடவா நடக்கும் அப்படின்னு கூட நீங்க ஒரு வேளை யோசிச்சுட்டு இருக்கலாம். இந்த சகோதரர் சொன்ன சாட்சியை நீங்க கேட்டீங்கல்ல, எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது, டாக்டர்ஸ் வந்து சொன்னாங்க இது வந்து அவங்களுக்கு பாதிப்பு தான் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க, டாக்டர்ஸ் கைவிட்ட நிலையில இருந்த எனக்கு இயேசு அற்புதம் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தானே அந்த சாட்சி சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, எழுபது சதவீதம் நான் எல்லா கடனையும் அடைச்சிட்டேன் இந்த சகோதரர் சொன்ன வார்த்தை பாருங்க. இயேசுவால அற்புதம் செய்ய முடியும். இயேசுவால செய்யக்கூடாத காரியம் எதுவுமே கிடையாது. ஆனா நீங்க செய்ய வேண்டியது என்னதுன்னா, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, இயேசுவை விசுவாசிச்சு கூப்பிடுங்க. இயேசுவை நோக்கி கூப்பிட்டா மட்டும் பத்தாது, இயேசுவை ஒருத்தர் நம்ம கூப்பிடுறோம் அப்படின்னா இயேசு மேல நம்பிக்கையும் இயேசு மேல விசுவாசமும் இருந்தா மட்டும்தான் முடியும். இயேசுவை எத்தனையோ பேருக்கு நீங்க அற்புதம் செய்திருக்கிறீங்க, நிறைய பேர் சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. இங்க நிறைய சாட்சிகளை நான் கேட்டோம். ஆனா நீங்க எல்லாருக்கும் அற்புதம் செஞ்சீங்க, என் வாழ்க்கையிலும் அற்புதம் செய்யுங்க, நீங்க என் வாழ்க்கையிலும் செய்வீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன்.
என் பிரச்சனையை மாற்றுங்க, என் நிந்தைகளை மாற்றுங்க, என் அவமானங்களை மாற்றுங்க, என்னோட தாங்கக்கூடாத பாரமாக இருக்குது, இது என்னால் தாங்கக்கூடாத பாரமாக இருக்குது, எனக்கு சுகம் கொடுங்க. நீங்கள் கேளுங்க. ஒருவேளை ஒரு பலவீனத்தின் மத்தியில் மற்றவங்களை நீங்கள் சார்ந்து இருக்கலாம், மற்றவங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கலாம், இல்லை உங்களுடைய பலவீனம் இன்னொருத்தரை துக்கப்படுத்தி கொண்டு இருக்கலாம். நான் பலவீனத்தில் இருக்கனால எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத பாரம், தேவையில்லாத செலவு, தேவையில்லாத வந்து அவங்களுக்கெல்லாம் கவலை, நான் அவங்களெல்லாம் வந்து பாரப்படுத்தி கொண்டு இருக்கிறேன், அவங்களுக்கு நான் பாரமாக இருக்கிறேன் அப்படின்லாம் கூட நீங்கள் ஒரு வேளை யோசிச்சுட்டு இருக்கிறீங்கள. இயேசு இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். நீங்கள் இயேசுவை விசுவாசிங்க. இயேசு எப்படி அற்புதம் செய்திருக்கிறார் பார்த்தீங்களா? எத்தனையோ பேருக்கு அற்புதம் செய்திருக்கார். இந்த சகோதரருக்கு இதுவே வந்து நிறைய பேர் நிந்தையில் இருக்கிறீங்க, நீங்கள் வாழ வழி இல்லாமல் இருக்கிறீங்களா? நீங்கள் இயேசுவை இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு நீங்கள் இயேசுவுக்கு இடம் கொடுங்க, இயேசுவுக்கு அர்ப்பணித்து கொள்ளுங்க, இயேசுவை நீங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. ஆபத்து காலத்தில் உதவணும் அப்படின்னா நீங்கள் இயேசுவை சொந்த இரட்சகராக உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்குள்ள ஒரு சில சில குறைவுகள் இருக்கலாம், சில சில பாவங்கள் இருக்கலாம், சின்ன சின்ன தவறுகள் இருக்கலாம். நீங்கள் இயேசு கிட்ட அறிக்கை செய்யுங்க. இயேசுவை ஒருவேளை நீங்கள் தேடாமல் இருந்திருக்கலாம். இப்போ ஒரு வேதனை, ஒரு நெருக்கம் அப்படின்னு வரும்போது தான் நீங்கள் இயேசு கடவுள் அப்படின்னு நீங்கள் வந்து வரீங்க. அது வரைக்கும் எனக்கு இயேசுவை தெரியாது அப்படின்னு நீங்கள் இருக்கலாம். இல்லை இயேசுக்கு பிரியமில்லாத இடத்துல நீங்கள் போயிருக்கலாம், இயேசுக்கு பிரியமில்லாத காரியம் நீங்கள் செய்திருக்கலாம். இயேசு எல்லா காரியத்தையும் மன்னிக்கிற தேவன். இன்றைக்கு நீங்கள் ஒப்பு கொடுங்க. நான் உம்மை அறியாமல் இருந்துட்டேன், உம்மை நான் தேடாமல் இருந்துட்டேன், உங்களுக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செஞ்சிட்டேன், இல்லை நீங்கள் விரும்பாத பாவம் எனக்குள்ளே இருந்தது, இதெல்லாம் பாவம், நான் எத்தனையோ பேர் சொன்னாங்க இதெல்லாம் தவறு, இதெல்லாம் பாவம்னு, அதெல்லாம் நான் கேட்கல, அதனால தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்ததோ என்னவோ அப்படின்லாம் ஒரு வேளை நீங்கள் யோசிச்சு கொண்டு இருக்கலாம். யார் சொன்ன பேச்சையும் நான் கேட்கலையே, அதனால தான் எனக்கு இந்த பிரச்சனை, எத்தனையோ பேர் சொன்னாங்க நான் கேட்கல அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. இயேசு இன்றைக்கு உங்களை விடுதலை பண்ணுகிற தேவன், விடுதலை தருகிற தேவன், அற்புதம் செய்வார். நீங்கள் இன்னைக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்கள் பிரச்சனை மாறும், இயேசு விடுதலை தருவார். நீங்கள் நம்ம ஜெபிக்கலாமா? நீங்கள் இருக்கிற இடங்கள்ல கண்களை மூடிக்கொள்ளுங்க. எந்த ஆபத்துல இருந்தீங்களோ இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. இயேசுவே, நான் ஆபத்துல இருக்கிறேன், ரொம்ப பாடுகளுக்கு மத்தியில இருக்கிறேன், நான் நெருக்கங்களுக்கு மத்தியில இருக்கிறேன், எனக்கு விடுதலை தாங்கன்னு கேளுங்க. தகப்பனே, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை பாருங்க ஆண்டவரே. நிந்தைகள் மத்தியில இருக்கிறாங்க, நெருக்கங்களின் மத்தியில இருக்கிறாங்க, பலவிதமான சோதனைக்கு நடுவுல இருக்கிறாங்க ஆண்டவரே. இயேசுவே, அந்த பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. ஆபத்துல உங்களை நோக்கி கூப்பிட்டா நீங்க விடுவிப்பேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் உங்களை நோக்கி கூப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்கப்பா. சரீரத்துல காணப்படுகிற பலவீனங்களை நீங்க மாற்றி போடுங்க. சரீரத்துல ஆண்டவரே முடியாது, வாய்க்காது அப்படின்ற காரியத்தின் நிமித்தம் ஆண்டவரே நம்பிக்கை இழந்து போய் ஆண்டவரே இருக்கிறாங்க.
இயேசுவின் நாமத்தினால் அவங்களுக்குள்ள ஒரு சரீரத்துல ஒரு மாற்றம் உண்டாகட்டும். செயல்படாத உறுப்புகள் செயல்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, உடல்ல உறுப்புகளை காணப்படுகிற பலவீனங்கள் மறையட்டும். நீர் அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எல்லாம் புதிதாய் மாற பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவையில்லாத காணப்படுகிற கட்டிகள் மறையட்டும் ஆண்டவரே. இயேசுவே, நீர் இந்த பிள்ளைகளை தொட்டு ஆண்டவரே நீர் சுகம் கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையுள்ள கரம் இந்த பிள்ளைகள் மேல வைக்கப்படுறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடன் பிரச்சனையில சிக்கி ஆண்டவரே வாழ்க்கையை இழந்து போய் ஆண்டவரே என்ன செய்வதுனே தெரியாம இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. நீர் வாழ வைக்கும் தெய்வம் அப்பா. உம்முடைய ஆண்டவரே ஆசீர்வாதம் அந்த பிள்ளைகள் மேல உண்டாகட்டும் ஆண்டவரே. வாங்கின கடனை அவங்க திருப்பி தர அந்த பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்யுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஞானத்தை கொடுத்து நீர் நடத்துங்க ஆண்டவரே. எப்படி காரியங்களை செய்யணும்னு நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே. எல்லாவற்றையும் நீர் செய்து முடிக்கிற போற கிருபைக்காக தயவிற்காக நன்றி ஆண்டவரே. நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு நீர் ஆண்டவரே விடுதலை கொடுத்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். பலவீனங்களை மாற்றி விட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நடக்க முடியாம பலவீனப்பட்டு தன்னுடைய காரியங்களை அன்றாட செய்ய முடியாம கால்கள்ல வலிகளோட ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட்டு ஆண்டவரே நீர் சுகம் கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமீன். நம்ம ஜெபிச்சிருக்கிறோம். இயேசு உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்திருக்கிறாரு. நீங்க அந்த அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு உங்களோடு இருப்பாராக. ஆமீன்.
நேயர்களே, செய்தி கேட்டீங்களா? சகோதரியோடு கூட இணைந்து ஜெபித்தீங்கன்னு நினைக்கிறேன். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில சீக்கிரத்துல அற்புதத்தை செய்ய போகிறாரு. இப்பொழுதும் இந்த நிகழ்ச்சியின் மூலமா நீங்க பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் சாட்சிகளையும் எங்களோடு கூட தெரியப்படுத்த மறந்துடாதீங்க. இதே மாதிரி இன்னொரு அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.